கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம சீமான் அண்ணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டார் ஒரு கேள்வி. என்னை விடவா சாட்டை துரைமுருகன் அதிகமாக கெட்ட வார்த்தை பேசிட்டான்,
என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா?
அவனையெல்லாம் பிடிச்சி ஏன் ஜெயிலில் போட்டு அடைச்சி சித்திரவதை பண்ணுறீங்க, அவன் ஒரு புள்ள பூச்சி, முடிஞ்சா என்ன தொட்டு பாருங்க, என்னை விட எவனாவது கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு ஆள் இருக்கா அப்படின்னு நம்ம சீமான் அண்ணன் கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் பேசி ஒரு வாரம்தான் ஆகுது, அதுக்குள்ளேயே ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருச்சு. நம்ம சீமானண்ணனை விட ரொம்ப கேவலமாக ரொம்ப கீழ்த்தரமாக கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான். அவன் வேற யாரும் இல்லை, நம்ம செபாஸ்டியன் சைமன் தான். இவனை பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசல் நம்ம சீமானண்ணன் மாதிரியே இருப்பான். ஆனால் சீமானண்ணன் கிடையாது, இவன் பேர் செபாஸ்டியன் சைமன். இவன் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவன், தமிழ்நாட்டுக்குள்ளே தான் உலாவிட்டு இருக்கிறான். சீமானண்ணன் பேரை கெடுக்கிறதுக்குன்னே அவன் சாடையிலேயே இருக்கிறதுனால நிறைய பேர்த்த ஏமாத்திட்டு இருக்கிறான். இந்த பரதேசி பிக்காளி பையன் என்னவெல்லாம் பேசி வச்சிருக்கான் அப்படின்னு நீங்களே கேளுங்க.
போடு ஓடு பாப்போம்.
குரலும் கிட்டத்தட்ட சீமானண்ணன் குரல் மாதிரியே இருக்கும். அதனால் சீமானண்ணன் மேலே கோபப்படாதீங்க. பேசுனது அத்தனையும் இந்த செபாஸ்டியன் சைமன்.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வாட்ஸ்அப் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாவனே. இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அது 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 அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சீமான் அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவரு அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை? நீ யாரு தேடியாப்புல, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட நாலு மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது.
ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அதாவது கட்சினா கட்சி தானே.
வேகாத வெயிலில் கொட்டுற மழையில் தொண்டை கிளிய கிளிய கத்தி மக்களுடைய ஆதரவை திரட்டிட்டு இருக்காரு நம்ம சீமான் அண்ணன். அந்த புகழை கெடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த செபாஸ்டியன் சைமன்கிற இந்த பரதேசி பிக்காளி பையன் ராத்திரி ஆனால் ஃபுல்லாக மப்பை போட்டுட்டு கண்டதையும் உளறி அதை கண்டவங்களுக்கும் ஷேர் பண்ணி வச்சு இந்த கட்சியை நாசமாக்கிட்டு இருக்கிறான் இந்த செபாஸ்டியன் சைமன். இந்த நாயை மொத தமிழ்நாட்டை விட்டு விரட்டி அடித்தாதான் தமிழ்நாடும் உருப்படும், அந்த நாம் தமிழருங்கிற கட்சியும் உருப்படும். மகா ஸ்வேதாங்கிற இந்த குழந்தைக்கு வயசு ஏழாகுது. இப்போது ஐசியூ வார்டில் ரொம்பவே சிரமப்பட்டுருக்கு. மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இது வரைக்கும் பதினஞ்சு லட்சம் இருந்ததெல்லாம் விற்று செலவு பண்ணிட்டாங்க. இனி பணம் கட்ட முடியல, இன்னும் பத்து லட்சம் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு இந்த குழந்தையை காப்பாற்ற உதவி பண்ணுங்கள்.